திண்டுக்கல்லில் தனியார் எலும்பு முறிவு மருத்துவமனையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிறுமி உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். திண்டுக்கல்லில் இருந்து திருச்சி செல்லும் சாலையில் தனியார் எலும்பு முறிவு மருத்துவமனை உள்ளது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வந்தனர். நான்கு மாடிகளை கொண்ட இந்த மருத்துவமனையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது சிகிச்சை பெற்றவர்கள் மற்றும் சிகிச்சைக்கு உடனிருந்தவர்கள், மருத்துவ பணியாளர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை உள்ளே சிக்கிக் கொண்டனர். இதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். லிப்டில் மேலும் சிலர் சிக்கி உயிருக்கு போராடினர். உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். உள்ளே சிக்கியவர்களை மீட்பதற்காக சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. மருத்துவமனையிலிருந்து மீட்கப்பட்ட நோயாளிகள் அனைவரும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். கார்த்திகை மாத கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் இன்று சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. நடிகர் தனுஷ் தொடர்ந்த வழக்கில் நடிகை நயன்தாராவுக்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நடிகை நயன்தாரா தனது திருமண ஆவண படத்திற்கு நடிகர் தனுஷின் வண்டர்பார் நிறுவனம் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக புகார் எழுந்தது. அனுமதியின்றி படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்தியதற்காக பத்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நடிகை நயன்தாராவுக்கு தனுஷ் தரப்பில் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ககன்யான் திட்டத்திற்கான கிரையோஜெனிக் சிஇ டுவெண்டி இன்ஜின் சோதனை வெற்றியடைந்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஒரே சமூகத்தைச் சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங்கை நான் ஏன் கொலை செய்யப் போகிறேன் என்று நாகேந்திரன் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நாகேந்திரன் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேர் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். தமிழகத்தில் பதினோரு அரசு பொறியியல் கல்லூரிகளில் நவீன ஆய்வகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு பனிரெண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் நடமாடும் கண் சிகிச்சை பிரிவு மூலமாக ஆண்டுதோறும் சுமார் இருபத்தி ஏழாயிரம் கண்புரை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
சென்னை அடையாறு பகுதியில் போதைப் பொருள் வைத்திருந்த அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து ஆறு கிராம் ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருமொழிக் கொள்கைகளால் இளைஞர்கள் பலர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மும்மொழி திட்டத்தை மாநில அரசு ஏற்க வேண்டியது அவசியம் என்று அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் கல்வியாளர் பாலகுருசாமி வலியுறுத்தியுள்ளார். நடப்பு நிதியாண்டு முடிவடைவதற்குள் இந்திய பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்திற்கு பிறகான இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுகளில் ஒன்பது சதவீத வளர்ச்சி கண்ட பதினேழு மாநிலங்களில் தமிழகம் இடம்பெறவில்லை. நாட்டில் மத வழிபாட்டு தலங்களின் மேம்பாட்டால் பொழுதுபோக்கு சுற்றுலா தலங்களை விட முன்னெப்போதும் இல்லாத வகையில் மத வழிபாட்டு தலங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், இணையமைச்சர் எஸ் பி சிங் பாகேல் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்காக முக்கியமந்திரி மகிழா சம்மான் யோஜனாவை தொடங்குவதாக அறிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு பிறகு இந்த தொகை இரண்டாயிரத்து நூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இருப்பினும் விரைவில் தேர்தல் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தலுக்கு பின்னரே பயனாளிகளின் கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் ஆம் ஆத்மி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாநிலங்களின் உரிமைகளை காப்பதில் கேரளம் மற்றும் தமிழகம் இடையிலான ஒத்துழைப்பு முன்னுதாரணமாக விளங்குகிறது. இத்தகைய ஒத்துழைப்பு மேலும் பல மாநிலங்களுக்கு விரிவடைய வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வலியுறுத்தியுள்ளார். வங்கதேசத்தில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது நிகழ்த்தப்படும் தாக்குதல் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. சீனாவிடம் இருந்து முதலீட்டை பெற இந்தியா தயங்கக்கூடாது என்று பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்துள்ளார். டெல்லியில் இந்திய தொழிலக கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற சர்வதேச பொருளாதார கொள்கை மாநாட்டில் பங்கேற்ற அவர், சுமூகமான உறவு இல்லாத நாட்டிடம் இருந்து முதலீட்டை பெறுவதில் அனைத்து நாடுகளும் முன்னெச்சரிக்கை உணர்வு இருக்கவே செய்யும். அனைத்து நாடுகளுக்கும் முன்னெச்சரிக்கை உணர்வு இருக்கவே செய்யும். ஏனெனில் அது தேச நலன் அடிப்படையிலானது. அதே நேரத்தில் அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற வளர்ந்த நாடுகள் கூட சீனாவிடம் இருந்து குறிப்பிட்ட துறைகளில் முதலீட்டை பெறுகின்றன. எனவே இந்தியாவும் சீனாவிடம் இருந்து முதலீட்டை பெறுவதற்கு தயங்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்.